சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாறிடுவே. ஆ, சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாறிடுவே. சிலுவை அன்பின் மறைவில் கிருபை நிழலில், சிலுவை அன்பின் மறைவில் கிருபை இனிய நிழலில், ஆத்துமநேசரின் அருகில், ஆத்துமநேசரின் அருகில் அடைகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாறிடுவே. ஆ, சிலுவை பாவ பார சுமையதால், ஓ பாவ பார சுமையதால் சோர்ந்து கலந்த என் ஜீவியமே. ஆ, பாவ பார சுமையதால் சோர்ந்து கலந்த என் ஜீவியமே. சிலுவை அண்டை வந்ததினா சிறந்த சந்தோஷம் தந்ததினா, சிலுவை அண்டை வந்ததினா சிறந்த சந்தோஷம் தந்ததினா. இளைப்படையாது மேலோகம், இளைப்படையாது மேலோகம், ஏறுவேன் பறந்தே வேகம். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாறிடுவே.
சிலுவை நிழலில் அனுதினம் மகிழ சார்ந்திளைப்பாறிடுவேன். சிலுவையின் அன்பின் மறைவில், கிருபையின் இனிய நிழலில், சிலுவையின் அன்பின் மறைவில், சிலுவையின் இனிய நிழலில், ஆத்துமநேசரின் அருகில், ஆத்துமநேசரின் அருகில், களைந்தேன் ஆறுதல் மனதில். சிலுவையின் நிழலில் அனுதினம் மகிழ சார்ந்திளைப்பாறிடுவேன். ஆ, சிலுவையின் நிழலில் அனுதினம் மகிழ சார்ந்திளைப்பாறிடுவேன். ஆ, சிலுவையின் நிழலில் அனுதினம் மகிழ சார்ந்திளைப்பாறிடுவேன். சிலுவையை பற்றியதான ஒரு தியானம். இந்த டேஸ் வந்து லென்த் டேஸ் சொல்லுவாங்க, லென்த் நாட்கள். அதற்கு நிறைய பேர் உண்டு. தபசு காலம், தவக்காலம், விரதம், நோன்பு, உபவாசம் என்று சொல்லி பலவிதமாக கிறிஸ்தவ சமுதாயத்தில் அழைக்கப்படுவதுண்டு. இந்த Lent days அல்லது இந்த தபசு காலம், இந்த லென்த் நாட்கள் உண்மை கிறிஸ்தவர்களாக உருமாற்றம் பெற உதவும் காலமே இந்த தபசு காலம். சிலுவையை பற்றி நாம் தியானிக்கும் பொழுது உண்மையான கிறிஸ்தவர்களாக நீங்களும் நானும் மாற முடியும். சாத்தானிடமிருந்து விலகி அவனது செயல்களில் ஈடுபடாமல் இயேசுவுடன் விழித்திருக்க, சிலுவை பாடுகளை தியானிக்க, எல்லாருக்காகவும் ஜெபித்திருக்க இந்த நோன்பு நாட்கள் தபசு நாட்கள் அல்லது Lent நாட்கள் நமக்கு உதவி செய்கிறது. இந்த Lent நாட்கள் என்பது நம்மை ஒடுக்கும் காலம் அல்ல, ஒடுக்கப்பட்டவர்களை நினைக்கும் காலம். இந்த Lent நாட்கள் என்பது உபவாசிக்கும் காலம் மட்டுமல்ல, உணவில்லாதவர்களை உபசரிக்கும் காலம். இந்த Lent நாட்கள் என்பது பிறரை திருத்தும் காலம் அல்ல, தன் குறையை ஆழமாய் உணரும் காலம். இந்த தவக்காலம் என்பது அமைதியாய் இருக்கும் காலம் அல்ல, இறைவனோடு அதிகமாய் உரையாடும் காலம். இந்த நோன்பு நாட்கள் முடங்கி கிடக்கும் காலம் அல்ல, தோய்ந்த இறைப்பணியை முடுக்கிவிடும் காலம். இந்த தவக்காலம் தீயவற்றை விடும் காலம் மட்டுமல்ல, நற்செயல்களுக்காக நம்மை வளர்க்கிறதான ஒரு காலகட்டம். இந்த தவக்காலம் மக்களிடமிருந்து பிரியும் காலம் அல்ல, மக்களோடு ஒப்புரவாகும் ஒரு காலம். இந்த Lent நாட்கள் இயேசுவின் சிலுவை அருகே சுற்றும் காலம் அல்ல, அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்டதான சிலுவையை எடுத்துக்கொண்டு புறப்படுகிறதான ஒரு காலம். இந்த Lent நாட்கள் இயேசுவின் மரணத்திற்காய் வருந்தும் காலம் மட்டுமல்ல, அந்த மரணத்திற்கு காரணம் என் பாவம் என்பதை உணரும் காலம். இந்த Lent நாட்கள் நாற்பது நாள் பயணம் அல்ல, ஆண்டவர் கடவுள் இயேசு நமக்கு கொடுத்த நாள் வரைக்கும் நாம் தொடர்ந்து இதை கடைபிடிக்க வேண்டும். இந்த நாற்பது நாட்கள் மாத்திரம் அல்ல. காயப்படுத்தும் சொற்களில் இருந்து நாம் யாரையாவது காயப்படுத்துவோம் என்றால் காயப்படுத்தும் சொற்களிலிருந்து நோன்பிருந்து கனிவான சொற்களை பேசுகிறதான காலம். சோகமான நிலைக்கு நோன்பிருந்து விரதம் இருந்து வாழ்வை நன்றி உணர்வால் நினைக்கும் காலம். கோபத்திலிருந்து நோன்பிருந்து பொறுமையை கடைபிடிக்கிறதான ஒரு காலம். எதிர்மறை சிந்தைகளுக்கு விரதம் இருந்து நேர்மறை எண்ணங்களால் நிறைக்கிறதான ஒரு காலம்.
கவலைகளுக்கு தவம் இருந்து கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுகிறதான ஒரு காலம். புலம்பலுக்கு அல்லது முறுமுறுப்பதற்கு உபவாசம் இருந்து எளிமையான காரியங்களை சிந்திக்கிறதான ஒரு காலம். மனக்கசப்புகளுக்கு நோன்பிருந்து மகிழ்வாய் இருக்கக்கூடியதான ஒரு காலம். சுயநலத்திற்கு விரதம் இருந்து மன இரக்கத்தோடு வாழுகிறதான ஒரு காலம். காழ்ப்புணர்ச்சியிலிருந்து தவம் இருந்து ஒப்புரவாகிறதான ஒரு காலம். சொற்களில் இருந்து நோன்பிருந்து மௌனமாய் இருக்கக்கூடியதான ஒரு காலம். ஆமென். வளவளன்னு பேசிட்டே இருப்போம். கொஞ்சம் வாய்க்கு கொஞ்சம் ஒரு பூட்டை போட்டு, ஜிப்பை போட்டு, இல்லை ஒரு கிளிப்பை போட்டு நாம ஆண்டவரை பற்றி மௌனமாக சிந்திக்கிறதான ஒரு காலம். ஹல்லேலூயா. இந்த நாற்பது நாட்களும் பெருமை, பொறாமை, தான் என்கிறதான எண்ணம், வைராக்கியம், பிறரை குற்றப்படுத்துதல், பிறரை கனவீனப்படுத்துதல், மற்றவர்களை அற்பமாய் எண்ணுதல், பிறரை இகழ்ச்சியாக பேசுதல், வாக்குவாதங்களை செய்தல், குழப்பங்களை ஏற்படுத்துதல், பிரிவினைகளை ஏற்படுத்துதல், தூஷணம் பேசுதல், இப்படிப்பட்டதான எல்லா காரியங்களுக்கும் நாம கொஞ்சம் நோன்பு இருக்க வேண்டியதான ஒரு காலம். ஹல்லேலூயா. ஆகவே சிலுவையின் நிழலிலே நாம் கடந்து வந்து விடுவோம். சிலுவையின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இந்த நாற்பது நாட்களையும் நாம பயன்படுத்திக் கொள்வோம். ஆமென்.